இருக்கீங்க.
ஆகா சூப்பர். பார்வையே சரியில்லை. எங்க இருக்காரு? தச்சன்குறிச்சி சப்பானி வந்து பட்டம் கொடுப்பாரு. Super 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 super. ஒரு ஆளு போடு, ஒரு ஆள். சுருளி விஜய் மாடுப்பா. சூப்பர்
அருமையான மாடு. வாரி ஒருத்தங்க நிக்கிறாங்க. மாட்டை கட்ட விட மாட்டாங்க.
சூப்பர்மா, அழகு. Super super. தென்னிந்திரன்பட்டி நந்த சூப்பர்மா. ஆமா ஆமா, வந்து பாரு, வந்து பாரு, வந்து. ரெண்டு அமைச்சர் வழங்கும் சொத்து. சூப்பர் சூப்பர். மின்னல் மாதிரி சூப்பர். வேற உற்சாகமா கைத்தட்டுங்க. ஆனா
மாடு
சூப்பர் சூப்பர். அழகா போகுதுப்பா, அருமையா போகுது. மாட ரோஜா பூ மாடு. ஆகா சூப்பரா போகுது, துள்ளலோட போகுதுப்பா. அடுத்தது தற்பொழுது எல்லாரும் எங்க போங்க, எல்லாம் வேற பிடிப்பா. சூப்பர் சூப்பர்ப்பா. ஆகா கைத்தாட போகுது. பரிசு கழிச்சு அடங்கா சிங்கம் தான். சூப்பர் சூப்பர். அழகா போகுது, அழகா போகுது.
மாடு அருமையா போகுது.
வீரர்கள் இங்க முன்னாடி இல்லைக்கு அங்கிட்டு இருந்தா துண்டு சுத்தணும், இங்க துண்டு சுத்த கூடாது. சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு போடு, ஒரு ஆள். அருமையான மாடுப்பா, அட்டகாசமான மாடு.
மாடு அருமையான மாடு.
மூணு பேரையும் கழட்டி விட்டுருச்சு. சூப்பர். அச்சங்குறிச்சி கிருஷ்ணமூர்த்தி சுருளி விஜய், சுருளி விஜய் மாடுப்பா.
மாட்டுக்காரன் வந்து பேர் வாங்கினா வாடா.
சூப்பர்.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அழகா போகுதுப்பா. ஆகா அற்புதமா போகுது. தச்சங்குறிச்சி மோகன் பாடு. மாட்டின் பெயர் கரிகாலன். வருப்பா கரிகாலன் வராருப்பா. கல்லணை கட்டிய கரிகாலன் வராரு. சோழ பேரரசின் தலைமை. சூப்பர் சூப்பர். அருமையா போகுதுப்பா, அழகா போகுது மாடு. யார் பரிசு வாங்கிக்கோ. சூப்பர். சரி, பரிசு போய். சூப்பர் சூப்பர். ஆகா சூப்பரா போகுதுப்பா. ஒயிட் சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு அழகு அழகு. வீரர் வெற்றி பெற்றார்.
மேடம் கொடுங்க. முப்பத்தி ஒன்பது.
ஆச்சரியக்கார வாங்க. சூப்பர். ஒரு ஆள் விட்டுருப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு மணி மாடுப்பா. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. மாடு வெற்றி பெற்றது. கிடையாது கிடையாது.
எப்பா ரெண்டு பேரும்
வீரர்களுக்கு வழங்கக்கூடிய ரொக்க பரிசு. மாட்டை பிடிச்சா சூப்பரா சூப்பரா அழகா. ஆகா மாடின் பெயர் விருமாண்டி. விருமாண்டி இருப்பா. அப்படி விருமாண்டி அப்படி. ஆகா ஆகா அருமை அருமை அருமை. மாடுபிடி வீரர் இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவுக்கு வருகை தந்துள்ள சூப்பர்ப்பா. அருமையான மாடு தச்சங்குறிச்சி நாராயணசாமி மாடு. மாட்டின் பெயர் அமரன். பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்கப்பா. அமைச்சர் வழங்குற அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்களை வருக வருக விழா கமிட்டியின் சார்பாக. சூப்பர் சூப்பர். அழகுடா அழகுடா அழகுடா. விட்டுறாதா விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். அதுக்கு பிறகு அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியர் வழங்கும் சிறப்பு பரிசு, ரொக்க பரிசு. சூப்பரா நல்லா நாங்க சொல்றோம், நீங்க வந்து வருத்தப்படாதீங்க. சூப்பர் சூப்பர் அருமை. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அருமையான மாடு மாடு. திருக்காட்டுப்பள்ளி திருக்காட்டுப்பள்ளி லைட் கடை காவேரி அம்மன் கோவில் மாடு திருச்செனமூண்டி தளபதி முருகானந்தம் சார்பாக வந்த மாடுப்பா. மாடு பேர் வேளாம். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது,
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அழகுடா. சுத்தி போகுதுப்பா, சுத்தி போகுது. கோயில் மாடுப்பா. தச்சங்குறிச்சி சப்பானி வந்து பட்டவன் கோயில் மாடு. Super super. ஆகா, பட்டவனா பட்டவங்கய்யா. சூப்பர் மாடியா. வா, நின்னு புடி, நேர்ந்து புடி. ஆகா ஆகா, அழகு அழகு அழகா. சூப்பர் சூப்பர், நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர் சூப்பர். ஆகா, அழகா போய் அமோகமா போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் அதோட சேர்த்து அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்க ரொக்க பரிசு. சூப்பர்ப்பா, மாடு அருமையா போயிடுச்சு. வாங்க மாட்டா மாடு எப்படி நீங்க மாஞ்சாலும் சூப்பர், அருமையா போயிடுச்சு. புடி. ஆ சூப்பர் சூப்பர், அழகா போகுது. நல்ல அழகா ஜம்ப் பண்ணி போகுது. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிய மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கி ரொக்க பரிசு.
ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அழகான புடி. சூப்பர் சூப்பர்.
அருமையான புடி.
மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா நம்பர் அஞ்சு. வெளில போனப்பா, வெளில போனேன்.
வெளியில
சூப்பர். கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிச்சா வம்பு வரும். கொம்ப பிடிக்காத.
கை கை போடாதவங்களுக்கு மட்டும் பரிசு கிடையாது.
அருமையான மாடு, அருமையா நீங்க விளையாடுப்பா. சூப்பர்.
ஏய் தம்பி,
வெளில போங்க இந்த மற்ற நபர்கள். Super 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 super. அண்ணே, மாட்டின் உரிமையாளர் எட்டி போ. அண்ணே, மாட்டுக்கு பரிசு கிடையாது. சூப்பர் சூப்பர், அழகான பிடிப்பா. மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றார்.
போலீஸ் வெளியேத்துப்பா.
அவங்களை வெளியேற்றுங்க, வெளியேற்றுங்க.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாட்டை உட்காரப்பா.
சூப்பர் சூப்பர்
ஏய் டேனி, மாட்டை உட்காரு தம்பி. எல்லாத்தையும்
சூப்பர் சூப்பர், அழகா போகுதுப்பா. செங்கிலை நாடு மாடு கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர். சூப்பர் சூப்பர், அழகுடா, அற்புதம்டா. ஆகா, அருமையான புடி. அடச்சா, சூப்பர், திறமையான புடி. மாடுபிடி வீரருக்கு மாடுப்பா. தமிழையான சார்பாக சூப்பர் சூப்பரா, அருமையான மாடுப்பா. நல்ல மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தஞ்சாவூர் சூப்பர், அருமையான புடி. மாட்டின் உரிமையாளர் பரிசு மாட்டின் உரிமையாளர் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் வந்து சிறப்பு பரிசு.
பின்னாடி மாடுப்பா, பின்னாடி மாடு. கொஞ்சம் பின்னாடி போட்டுக்கப்பா, கொஞ்சம் பின்னாடி போட்டுக்கப்பா.
Super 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 super. இன்னும் ஒரு சுத்துக்கு, இன்னும் ஒரு சுத்து இருக்குப்பா, இன்னும் ஒரு சுத்து. அழகு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். உற்சாகமா கைத்தட்டுங்க. மாட்டை ஓட்டுப்பா.
ரெண்டாவது மாடு கொடுத்துருக்காங்களா?
சூப்பர், அழகா போகுதுப்பா. ரோஜா பூ மாலை கொடுங்க கொடுங்க. ஜல்லிட்ட கையில கொடுத்துருங்க.
மாட்டோட உரிமையாளர்
சவேரியார்பட்டி முத்துசாமி முருகேசன் கால மாட்டின் பெயர் தீனா.
எப்பா அந்த கவரை எடுப்பா.
மாடு வடம் சவேரியார்பட்டி சுரேஷ். மாட்டின் பெயர் அப்பு. அப்பு அருமையா போயிடுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்று.
சூப்பர் சூப்பர், அருமையான புடி. சூப்பர் சூப்பர் மாடு எங்க கூடிய இந்த மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு அவுக்கவே இல்லை, மாடு அவுக்கல, மாடு அவுக்கல.
எப்பா அப்படியே ஓட்டிட்டு பாப்பா, அப்படியே ஓட்டு பாப்பா, அப்படியே ஓட்டிட்டு போ.
மாட்டை ஓட்டு மாவட்டம் தளிகை விடுதி பி ஆர் தர்மசேகர் மாடுப்பா. மாடு பாருங்க. சூப்பர் சொல்றது மட்டும்
அந்த அந்த சின்ன பையனை வெளியேத்துங்க. நம்பர் இருபது வாமா, மாடுபிடி வீரர் இருபது.
மாடு ரவி ராஜா காளைப்பா. மாட்டின் பெயர் வம்பன். சூப்பர்ப்பா, வம்பன் அருமையான மாடு வெற்றி பெற்றது. சீட்டை கொடுங்கண்ணே. சூப்பர், சூப்பரா போகுது மாடு, மின்னல் மாதிரி போகுது. சூப்பர்ப்பா, அருமையான மாடு, அழகா போகுதுப்பா.
குடு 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 குடு.
சூப்பர் சூப்பர், கொம்பு பிடிக்காத. சூப்பர் புடி, சூப்பர் சூப்பர், அருமை அருமை, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி ஏன் அப்படி வர்றீங்க?
சூப்பர்ப்பா. அன்புடன் சிவவி மெய்யநாதன் சுற்று ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர், அழகான புடி, அருமையான சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆட்சி புரிந்து வரும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சூப்பர்ப்பா, சூப்பர், அருமையான மாடுப்பா. கைத்தோட வந்தா பரிசு கிடையாது. அண்ணே, மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், உண்மையிலே பணிவான வேண்டுகோள். எஸ்பி பாண்டிக்கு வந்த மாடுப்பா, பணக்குளம் சக்திவேல் மாடு. இந்த மாட்டுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் வந்து சிறப்பு பரிசு. சூப்பர், அருமையான மாடுப்பா. மாடு கிழங்கு மாதிரி இருப்பா. மாட்டை சூப்பரா வளர்த்துருக்காரு. பைக்குப்பா, பைக்கு சிறந்த மாட்டிற்கு மாடுபிடி வீரருக்கும் கடைசியில கொடுத்திருக்கோம். தஞ்சாவூர் மாவட்டம் பாளையப்பட்டி வடக்கு தட்டாந்து ரெண்டு மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் பிடிப்பா. மாட்டின் பேர் கொம்பன். கைத்தோட போடுறோம். பசும்பொன் நகர் போஸ் மாடுப்பா. சிஎஸ் மாட்டின் பேர் கொம்பன். சூப்பர், அருமையான புடி.
இந்த மாடு
மாடு வெற்றி பெற்றது. நல்ல முயற்சி. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளருக்கு பரிசு வாங்கி மாநாட்டை முன்னிட்டு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அதுக்கு சிறந்த சூப்பர்ப்பா, அருமையான மாடு, அருமையான மாடு.
கமிட்டி ஒரு சேரு. எப்ப ஆரோக்கிய சொல்லுங்க ஒரு சேரு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு கிடையாது.
வாழ கட்ட விடுற நாரு. ஆரோக்கிய சொல்லுங்க ஒரு சேரு.
சூப்பர்ப்பா, மாடு வெற்றி பெற்றது. வாங்க அமைச்சர் சிவவி மெய்யநாதன் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பா.
என்ன வேணும்?
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. எச்சரிக்கை எச்சரிக்கை, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
ஏப்பா மாட்டை ரிட்டர்ன் அதிலே விட்டுட்டு இருக்கீங்க. கொடுப்பா மாடு வெளியே வரட்டும்.
மாட்டை ஓட்டி கொண்டு போய் மறுபடியும் வாடிக்குள்ள விட்டுட்டு இருக்கீங்க.
அண்ணே சவுண்ட் சர்வீஸ் அண்ணே, இந்த மைக்ல சவுண்ட் வைங்க, எக்கோ வைங்க, பேஸ் வைங்க.
நீ போப்பா, மாட்டுக்கார போப்பா, மாட்டை வெளியே அனுப்புப்பா.
இந்த மாட்டிற்கு மரியாதைக்குரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் எம்சியை வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாட்டை பிடிங்க.
என்ன இங்க மாட்டை அவுத்து விட்டு மாட்டுக்காரு வாடி வாசல்லே நிக்கிறாப்ல. மாட்டை கட்ட விட மாட்டாங்க.
சூப்பர்மா, அழகு, சூப்பர் சூப்பர், நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது, சூப்பர். நல்ல புடி, நல்ல புடி, விட்டுறாத, நல்ல புடி, விட்டுறாத. மாடு உள்ள போயிருச்சு, மாடு உள்ள போயிருச்சு.
ஏப்பா ஒரு ஒரு மாட்டை மூணு டைம் உள்ள அனுப்பிட்டு என்ன பாருங்க.
எப்பா மாட்டின் உரிமையாளர் வாடியில நிக்காத, மறுபடியும் சொல்றோம், மாட்டின் உரிமையாளர் மாடியில வாடியில நிக்காதீங்க, கைத்தோட மாட்டை அவுக்காதீங்க தயவு செய்து.
அந்த மாட்டை பிடிக்காத,
கலெக்டர் மேடம் ஆர்டிஓ சார் உத்தரவு.
அந்த மாட்டை அவுக்கு, அந்த மாட்டை பிடிக்காத தம்பி விக்கி விக்கி அந்த மாட்டை பிடிக்காது. வெளில அனுப்பிச்சுடுங்க, வெளில அந்த மாட்டை வெளில அனுப்பிச்சுடுங்க.
ஒதுங்கப்பா, மாடு போட்டுப்பா, போடு போ, வெளியே அனுப்பு. சும்மா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க.
மாட்டை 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 வெளில அனுப்பிச்சுடுங்க. அந்த மாட்டை பிடிக்காத, அந்த மாட்டை வெளில அனுப்புங்க.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் சிவவி மெய்யநாதன் எம்சி அவர்களையும் அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட சூப்பர் சூப்பர் நல்லபடி உள்ள போயிருச்சு.
ஏப்பா என்னப்பா இது?
அந்த மாட்டை பிடிக்காதன்னு சொன்னா
அவரோடு வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் அருமையண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களையும் அவர்களோடு சட்டமன்ற கந்தர்வகோட்டை சட்டமன்ற சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மரியாதைக்குரிய எம் சின்னத்துரை அவர்களையும் மரியாதைக்குரிய இந்த போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு பெரும் ஒத்துழைப்பு நல்கிய மரியாதைக்குரிய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் தமிழையா அவர்களையும் மீண்டும் மீண்டும் விழா கமிட்டியின் சார்பாக வருகை வருகை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஏப்பா மாடு வெளியே வரட்டும்பா, மாடு வெளியே வரட்டும், ஒதுங்குப்பா, மாடு வெளியே வரட்டும்.
மாட்டை வெளில விட இறங்கிட்டு இந்த மாட்டை பிடிக்காத, பிடிச்சேன்னா உனக்கு அவ்வளவுதான்.
தம்பி ஒதுங்குப்பா,
கண்ணா வெள்ள வெள்ள இந்த மாட்டை வெளில விட. ஏ மாட்டை வெளில விடா.
ஒதுங்குப்பா,
டேய் மங்கள தள்ளினுங்களா. ஏய் இங்க மாடுபிடி வீரர்கள் தள்ளினா தள்ளின்றா.
வெளியேதுப்பா, வெளியேது, ஒதுங்க, மாடு போட்டோம்.
ஏய் தம்பி
தள்ளிடுங்க, வழி விடுங்க, மாட்டுக்கு வழி விடுங்க,
ஏ ஏழாம் நம்பரு ஏழாம் நம்பரு.
மாட்டுக்கு வழி விடுங்க.
நேரம் அஞ்சு மாடு போயிருக்கும்பா.
ஏய் நேரம் நடந்துகிட்டு இருக்கியா? யாரே இப்படி பண்றீங்க? மாட்டை வெளில விட. ஏழு ஏய்
இந்த மாடு போகட்டும், இந்த மாடு போகட்டும்.
போட்டு எத்தனை டைம் உள்ள அனுப்பிட்டு இருப்பீங்க?
மாடை உள்ளங்க. ஒரு மாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா என்ன பண்றது?
எத்தனை டைம் உள்ள அனுப்பிட்டு இருப்பீங்க? வெளியே அனுப்பியா? ஒதுங்குப்பா, மாடு போட்டோம்.
மாட்டை கைத்த போடுங்கப்பா, மாட்டை கைத்த போடுங்க. ரெண்டு தடவை உள்ள போயிடுச்சு, மாட்டை யாரும் பிடிக்க வேணாம்.
மாட்டை கைத்த போட்டு வெளில அனுப்பு.
மாட்டை கைத்த போட்டு இழுங்க. நமக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு. மாடு எட்நூறு மாடு இருக்கு.
எப்பா இந்த மாட்டை பிடிக்காத, வழிய முடியாது. மாட்டை பிடிக்காத, யாரும் இந்த மாட்டை பிடிக்காத. மாட்டை கைத்த போட்டு வெளில இருங்க. மாட்டு ஓனர் யாருங்க? கைத்த போட்டு வெளில இல்ல, மாட்டை வெளில இல்ல, மாட்டை மாட்டை பிடிக்காத.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கந்தர்வக்கோட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் எம் பரமசிவம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எப்பா ஏழாம் நம்பரு.
எப்பா அந்த மாட்டுக்கார மாட்டை பிடிச்சிட்டு போப்பா, வெளியே வர மாட்டேங்க, பிடிச்சிட்டு போப்பா, மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
குழந்தார் கோயில் ஒன்றிய கழக செயலாளர் திரு சண்முகம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பரிசா முதல்ல மாட்டை பிடிச்சிட்டு போப்பா, அப்புறம் பரிசு வாங்கிக்குவேன். மாட்டை பிடிச்சிட்டு போ வெளியே இருந்து.
மாட்டை கைத்து போட்டு இழுங்கப்பா. மாட்டின் உரிமையாளர் நீங்க இப்படி பண்ணா ரெண்டு மூணு நாள் மெனக்கட்டு எவ்வளவு சிரமப்பட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. எட்நூறு மாடு அவுக்கணும்.
எப்பா மாடுபிடி வீரர் முன்னாடி
பா மாட்டை வெளியே
மரியாதைக்குரிய கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு எம் சின்னத்துரை அவர்களை வருகை வருக என வரவேற்பதை விழா கமிட்டி மகிழ்ச்சி அடைகிறது.
நிக்காத, மாடுக்கு முன்னாடி நிக்காத. எப்பா மாட்டை இழு,
அப்படியே பிடிச்சிட்டு போப்பா, பிடிச்சிட்டு
போட்டு இழுப்பா,
மாட்டை இழு, இந்த
போ.
கைத்த போட்டு இழு.
மாட்டை யாரும் கட்டாத.
ஒருத்தர் பிடிக்காதப்பா, போ, கூட ஓட்டிட்டு போப்பா, போ ஓட்டிட்டு போ, போ அப்படியே போ.
அப்படியே இழு, மாட்டை இழு, மாடை யாரும் கட்டாத.
கயிறு விடுப்பா,
மாட்டை
போ.
ஏ மாட்டை இழு.
தேரோடும் கனவை தெருவோடு விட்டுவிட்டு போராட வந்த தலைவன் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்லாட்சியில் ஆட்சி புரிகின்ற தளபதி வழியில் தளபதியின் நம்பிக்கை நட்சத்திரமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சேலம் இளைஞரணி மாநாட்டை முன்னிட்டு சிறந்த மாடுபிடி வீரர். சூப்பர் சூப்பர்ப்பா. சேலம் இளைஞர் அருமையான புடி, அருமையான புடி, சூப்பரா கழட்டுதுப்பா மாடு, சூப்பர் மாடுப்பா.
மாடு வருது, மாடு வருது, மாடு சூப்பர் மாடுப்பா.
மாடு வெற்றி மிக பரிசு வாங்கிய மாடு மாடு ரிட்டர்ன்,
தம்பி மாட்டை வெளியே எடுத்தியா?
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன். சூப்பர் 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 இந்த வீரருக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசுப்பா. சூப்பர் புடிப்பா, சூப்பர் புடி, சூப்பர் புடி, சூப்பர் சூப்பர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வா, பரிசு வாங்கிக்க, பரிசு வாங்கிக்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி இந்த மாமா
சூப்பர். விட்டுரு விட்டுரு விட்டுரு, கவனமா விட்டுரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த வீரருக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசு, ரொக்க பரிசு. மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன்.
இழுத்து வெளில கொண்டு போங்க. அடுத்த மாடை அவுத்து விட்டாங்க.
போப்பா, ரெண்டு மாடு ஓட்டிட்டு போ, போ ஓட்டிட்டு போ.
அப்படியே போயிட்டு
மாடுபிடி வீரர் வாப்பா, இந்த மாட்டை பிடிச்ச வீரர் வா, ரொக்க பரிசு. வாழ்த்துக்கள்.
சைக்கிள்,
குருவாண்டான் தெரு எஸ் எம் பாலகணேசன் மாடு சூப்பரா போகுதுப்பா.
ஒரு சைக்கிள் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் மாடுபிடி வீரருக்கு.
அருமையான மாடு, நல்ல மர மாடு, சூப்பரா போகுது. மாடு பரிசு வாங்கிக்கங்க. வாங்க.
எப்பா அருமையான பரிசு.
மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்ல.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு அருமையான பரிசு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற இந்த மாட்டு சீட்டை வாங்கி கொடுங்க. கே கே செல்லப்பாண்டியன் வழங்க ரொக்க பரிசு. மஞ்சப்பேட்டை செல்வேந்தன் மாட்டை பிடித்தா மாட்டை பிடிச்சா மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. கமிட்டி வழங்கும் ஒரு சேரு சேர வாங்கிக்க.
கமிட்டி வழங்க ஒரு சேரு. சூப்பர்ப்பா.
வாங்கண்ணா, கொடுக்கலாம் வாங்கண்ணா.
மாடு என்ன இலவச மாடு. அடுத்து வருவது வீரடிப்பு இலவச. சூப்பரா போகுதுப்பா, சூப்பரா போகுது.
அருமையான மாடு.
அருமையான மாடு. அருமையான கதைநாயகன் ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் ஐஏஎஸ் மாடுப்பா.
மாட்டுக்கார பரிசு மாட்டுக்காரங்க ஆரோக்கிய நடேச உலகம் ஒரு சேரு.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா. சூப்பரா போகுது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கை தொட விடாத,
அடுத்து வர்றது திருச்சி போலீஸ் பாபு காலப்பா. அருமையான மாடு. மாடுபிடி வீரர்களே மாட்டை சூப்பர் சூப்பர்ப்பா.
நீ தொட விடாதப்பா.
புள்ளியும் புல்லட் மாதிரி போறாரு.
பரிசு கிடையாது, இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஆனா கைத்தோட வீர தமிழ்ச்சி அமராவதி மாடு. சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. ஒன்று ஒன்று பரிசு. முரசு பிரதேஷ் குலமங்கல குணா கோவை மாடு. மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. மாவட்ட விஓ செல்லம் பிரதர்ஸ் வாடிப்பட்டி. சூப்பர்ப்பா. வாடிப்பட்டி வெற்றி. சீட்டு கொடுங்க, மாட்டு சீட்டு கொடுங்கண்ணே. சீட்டை மட்டும் டக்கு டக்குன்னு கொடுங்கண்ணே. திருப்பூர் மாவட்டம் டிடிவி விஸ்வாசி. சூப்பர் சூப்பர், அருமையான படி. விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா பரிசு. சிவவி மெய்யநாதன் சுற்றுச்சூழல் காவல்துறை அமைச்சர் வந்து ரொக்க பரிசு. சூப்பர்ப்பா, அழகான மாடு. இந்த மாதிரிதான் கையில்.
அடுத்து வெளியே நிக்கிறவங்க
சூப்பர்ப்பா, அருமையான சவள மாடு. சூப்பரா போகுதுப்பா. தென்னிந்திரன்பட்டி நந்த. சூப்பர்ப்பா. ஆமா ஆமா, வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு.
அருமையான
சூப்பர் மாடுப்பா. இந்த இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்க ரொக்க பரிசு.
எப்பா தூக்குப்பா.
சிவகி மெய்யநாதன் சுற்றுச்சூழல் மற்றும் காவல்துறை மாட்டு புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளுக்கோட்டை சத்யா மாடு.
வெளியேத்துப்பா.
மாட்டை அவுக்காதுன்னு ஆடியோ சார் சொல்றாங்க.
ஏப்பா கொஞ்சம் பாதுகாப்பு.
சூப்பர்ப்பா. மங்களா கோயில் கே கோவிந்தராஜ் மாடுப்பா. கேடி கருப்பு. அடுத்த மாட்டுக்கு மாவட்ட கழக செயலர் கே கே செல்லப்படி இருந்து ரொக்க பரிசு. சூப்பரா போகுதுப்பா. சூப்பரா போகுது. ஆனா கைத்தோட போகுது. சுற்றுச்சூழல் மற்றும் காலத்துறை மாற்றம் அமைச்சர் வழங்கு சூப்பர் அருமையான மாடு. துள்ளலோட போகுதுப்பா. இந்த மாட்டுக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் எம்எல்ஏ வழங்கும் ரொக்க பரிசு. அன்பு அண்ணன் கே கே சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் இரண்டு. சூப்பர் சூப்பர், அருமையானது, அருமையான. இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு சிவவி மெய்யநாதன் அமைச்சர் வழங்கும் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ரொக்க. சூப்பர் சூப்பர், நொறுங்குடா, நொறுங்கு நொறுங்கு. ஆஹா ஆஹா, அழகான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற கலப்பா. அருமையா இங்க பாருங்க. இந்த மாதிரி பிரிண்ட். சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான புடி, அசத்தலான புடி, அற்புதமான புடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே கோச்சுக்காதீங்க, ஜாதி பேர். சூப்பர் சூப்பர், ஓடிட்டு அப்படிங்கிற மாதிரி போகுது. உங்களை ஏமாத்திட்டு மாடு சீட்டை டக்கு டக்குன்னு கொடுங்க.
கை தொட உட்காதீங்க, பரிசு கிடையாது.
மோகனூர் செல்வம் கந்தரோடை சூப்பர்ப்பா. அருமையான புடி, அழகான புடி, அழகு, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்க.
மாடுபிடி வீரர்கள் ஐம்பது பேர் இருக்கீங்க.
ஆகா சூப்பர். பார்வையே சரியில்லை. எச்சரிக்கையாரு எச்சரிக்கையாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர், அற்புதமான மாடுப்பா.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றார். மாடுப்பா புதுக்குடி தஞ்சாவூர் மாடு. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான புடி, அற்புதமான புடி, சூப்பர் புடி. மாடும் சூப்பர், மாடுபிடி வீரரும் சூப்பர். பாப்போம். Super super. நான் ஒரு சுத்து, என்ன ஒரு சுத்து, அருமையான புடி, சூப்பர் சூப்பர்.
அருமையான புடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பா விட்டு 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 மாட்டை விட்டு மாட்டை விட்டு.
விடுப்பா, ஒன்று ஒன்று ஒன்று. சிறந்த மாடு, சிறந்த மாடுப்பா. நல்ல விளையாட்டு மாடு. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
தம்பி
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆகா
தம்பி ஏன் துண்டை சுத்துற? அத மாட்டை புடிச்சிட்டாருல, ஓட்டிட்டு பாப்பா.
அழகா விளையாடுதுப்பா, அருமையா விளையாடுது. மாட்டை பிடித்த வீரருக்கு வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் மற்றும் கந்தர்வகோட்டை எம்எல்ஏ அருமை அண்ணன் சின்னத்துறை வழங்கும் சிறப்பு பரிசு.
ஏப்பா நீ ஏன் பேரிக்காடை புடிச்சு இழுத்துக்கிட்டு தொங்கிட்டு இருக்க?
சூப்பர்ப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டின் உரிமையாளர் வாங்கி அதுக்கு முன்னாடி மாடு பிடி ரொக்க பரிசு. சேலம் மாவட்டம் குருபாய் மாட்டின் பேர் வில்லன்பா.
கமிட்டி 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 வழங்கும் ஒரு சேர்.
மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. சூப்பர் சூப்பர்மா, அருமையான புடி, அழகான புடி. ஆகா சூப்பர் சூப்பர்.
அருமையான படி, அருமையான மாடுபிடி வீரர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி பரிசு வாங்கிக்கங்க.
நம்பர் என்ன?
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. ஏன் ரெண்டு எவ்வளவு பேர்? பவானியாபுரம். சூப்பர் சூப்பர், அழகான புடி, அசத்தலான புடி.
அந்த டாடா ஏசி கொஞ்சம் பின்னாடி போட்டுக்கப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று பொம்மை தினேஷ் நினைவாக எஸ் எம் சுப்பையா சுப்பையா மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகான மாடு, அற்புதமான மாடுப்பா. சூப்பர், அருமையான ஜம்ப், அருமையான கிக்கு. மாடு கேப்டன் விஜயகாந்த் ஃபேனா இருக்கணும். ஓட்டம் அலெக்ஸ். சூப்பர் சூப்பர், நல்ல புடி, அருமையான புடி. மாடுபிடி வீரர் சூப்பர் சூப்பர். ஆகா மஞ்சள் புடி பறக்க பறக்க போகுது, மங்களகரமா போகுது. பரிசு வாங்கிக்கங்க.
மாடுபிடி வீரருக்கு கமிட்டி வழங்கும் ஒரு சேர்.
சின்ன கருப்பு துணை Avaniyapuram A K Dinesh finance. மாட்டின் பெயர் வீரா.
அண்ணா முன்னாடி நிக்காதீங்க, மாட்டு உரிமையாளர் முன்னாடி நிக்காத.
Avaniyapuram A K Dinesh finance, மாட்டின் பெயர் வீரா. சின்ன கருப்பு துணை, அருள்மிகு சின்ன கருப்பு துணை. சூப்பர். ஆ ஆ அருமையான மாடியா.
அருமையான மாடு.
பெரிய மாடு, பெரிய கொம்பு, பெரிய பெர்ஃபார்மன்ஸ். சூப்பர். மாடு வெற்றி. ஆகா சூப்பர் ஜம்ப். புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா அருமை அருமை. என்ன ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து.
தம்பி வாழை பிடிக்க கூடாது. மாடு பிடி மாடு.
சூப்பர் சூப்பர். மாடை பிடிக்காதம்மா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை வெளியேத்துப்பா. மாடு மாடு வருது தம்பி, ரிட்டர்ன் மாடு இருக்கு.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. சூப்பர்ப்பா, சூப்பர், அருமையான மாடு, அருமையான அருமையான வளர்ப்பு. பாரு, கைய காட்டுறாப்புல மாடு நிக்குது. பட்டி முருகானந்த நினைவாக மெய்க்குடிப்பட்டி எக்ஸ் கவுன்சிலர் மாரிமுத்து மாடு. அருமையான மாடுப்பா, மாடு சூப்பரா போகுது, சூப்பரா போகுது. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. அண்ணே மா பரிசு வாங்கிக்கங்க. ஆகா, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. ஆகா, ரோஜா மாடு முழுக்க முழுக்க முயற்சி பண்ணுது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கமிட்டி வழங்கும் ஒரு சேரு.
மாட்டு மாடு மாடுபிடி வீரருக்கு.